என் சொந்த பந்தத்துல என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல, யாரை நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சிரவணனை, குகனை, யார் முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். முருகப்பெருமானுக்கு யாராச்சும் வந்து பால முருகனை நினைச்சு உருகி கொண்டேன்னு கேட்டேன், கேட்கிற சொல்றேன்ல, யாரு பால முருகன்?
ஆமா, அதான் இல்லைங்க, பாலன் என்றாலே குழந்தை வடிவத்தை உடைய முருகன்.
திருவிடத்துல இருக்காரு அவரா? கிடையாது, முருகன் தானே.
ஆமா.
இந்த முருகன் மாதிரி வந்து பெண்கள்லாம் போவாங்க. கல்யாணம் ஆன பெண்கள்லாம் போய் முருகன் மாதிரியே பிள்ளை வேணும்னு சொல்லி சாமி கும்பிடுவோம்.
ஆமா,
என்ன காரணம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அறிவானவர், ரொம்ப அழகானவர், அதனால முருகன் மாதிரி பிள்ளை வேணும்னு கேட்போம். யாராச்சும் கல்யாணம் ஆகாத பெண்கள்லாம் போய் முருகன் மாதிரி புருஷன் வேணும்னு கேட்டிருக்கோமா?
இல்ல, ஏன் காரணம்? This is a point.
ஏன்
முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, இதுதான் காரணம். இதுதான்
முருகன் மாதிரி புருஷன் வேணும்னு கேட்டு ரெண்டு பொண்டாட்டி சக்காளி சண்டை போட முடியாதுன்னு சொல்லி முருகன் மாதிரி புருஷன் வேணும்னு கேட்க மாட்டோம். ஆனா அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு? சிறந்த கணவர் முருகப்பெருமான் தானா? ஏன் அப்படின்னா எதுல சொல்றாரு அப்படின்னா திருப்புகழ்ல சொல்றாரு. வள்ளிக்கு முருகருக்கும் திருமணம் முடிந்த முதலிரவு அன்று வள்ளியுடைய காலை தூக்கி முருகப்பெருமான் தன் மேல வச்சு வள்ளி காலை அமைக்கி விட்டாரு. அப்ப வள்ளியம்மை கேட்கிறாங்க, சாமி நீங்க போய் என் காலை தொடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது முருகப்பெருமான் சொன்னார், அம்மா என்ன திருமணம் முடிக்கணும்னு சொல்லி அந்த காட்டுல இருந்து காவல் பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டேன், அப்ப உன்னுடைய கஷ்டத்தை நான் தானே போக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளியுடைய காலை தூக்கி காலை பிடிச்சு விட்டாரு. அப்ப ஏற்பட்ட சிறப்பு அந்த முருகப்பெருமானுக்கு இருக்கு. யார் சொல்றது? அருணகிரிநாதர் திருப்புகழ்ல சொல்றாரு. அப்ப கலியுகத்துல சிறந்த கடவுளும் அவர்தான், சிறந்த கணவரும் அவர்தான் அப்படின்னு சொல்லி. எனக்கு முருகப்பெருமான் மாதிரி எல்லாம் புருஷன் வேணாம், முருகனே புருஷனா வேணும். அதனால எப்பேற்பட்ட காதலியுடைய காதலை சொல்லி முடிச்சுட்டு தோழியை போய் சிந்திக்க வேண்டும். ஹலோ ஹலோ. ஓரம் கோலக்குயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை கோல பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை கோல கோயில் பாடும் பாட்டாளி நான் போட்ட பூவாரமே, படிப்பேனே நம் காதல் தேவாரமே. உன் பேரை நான் சொல்ல தேனூருமே, என் ஜீவன் உன்னோடு இலை பாருமே. பாடி அழைத்தேன் உனையே வருவாய் குயிலே, தேடி தவிக்கும் இதயம் தினமா மயிலே, காதலினும் ராகம் தாளம் சேரும் இடமே,
சோலை மலை ஓரும்
கோயில் பாடும் பாட்டு சத்தம்
கேட்கலையோ
பாடி வரும் குயிலே நீ,
வா வா
தேடி வரும் மயிலே நீ.
வா வா வா.
சோலை மலை ஓரம் கோல கோயில் பாடும், நான் பாடும் பாட்டென்றும் நீதானையா, நீ இன்றி வாழ்வேனோ நான் தானையா, வாழ்வென்று வாழ்ந்தாலே உன்னோடுதான், வா என்றன் கண்ணா நீ என்னோடுதான், ஜீவன் இருக்கும் வரைக்கும் உனையே நினைக்கும், தேடி தவிக்கும் இதயம் உனையே அழைக்கும், காதலினும் ராகம் தாளம் சேரும் இடமே,
சோலை மலை ஓரம் சோலை கோயில் பாடும்
பாட்டு சத்தம்
கேட்கலையோ
பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா.
வா வா.
சோலை மலை ஓரம் கோயில் பாடும். இருக்கட்டும். முருகப்பெருமானை காதலிக்கிறேன்னு சொன்னேன். ஏன் குறிப்பிட்டு முருகப்பெருமானை காதலிக்கிறேன்னு சொன்னேன்?
சொல்லுங்க.
ஏன்னா அவர்தான் அழகா இருப்பாரு. சரி, இதுங்க மூஞ்சிக்கெல்லாம் பாக்குற மாதிரியா இருக்கு.
அதான் உண்மை, அதுதான் உண்மை.
ரொம்ப அழகா இருப்பாரு. அவர் மட்டும் அழகு கிடையாது, அவர்கிட்ட இருக்க எல்லாமே அழகா இருக்கும்.
அழகு.
பறவைகள்லயே அழகு மயில் தான், ஆயுதத்திலே அழகு வேலு தான். அவர் மட்டும் அழகு கிடையாது, அவர் கூட இருக்க எல்லா விஷயமுமே அழகா இருக்கும். கையில ஒரு செங்கோல் ஒண்ணு வச்சிருப்பாரு முருகப்பெருமான். பாத்துறீங்களா? செங்கோல்னா என்னது அப்படின்னா நாட்டை அரசாள்றவங்க கையில தான் செங்கோல் இருக்கும். கடவுள் கையில 3 பேர் கையில தான் செங்கோல் இருக்கு. யார் கையில அப்படின்னா மீனாட்சி கையில இருக்கும், இன்னொன்று சொக்கநாதர் கையில இருக்கும், இன்னொன்று முருகப்பெருமான் கையில இருக்கும். மீனாட்சியும் சொக்கநாதரும் கையில செங்கோல் வச்சிருக்காங்கன்னா பாண்டிய நாட்டை அரசாண்டாங்க, அதனால அவங்க கையில செங்கோல். ஏன் சம்பந்தமே இல்லாம முருகப்பெருமான் கையில செங்கோல்? எந்த நாட்டை முருகப்பெருமான் அரசாண்டாரோ அவர் கையில எதுக்கு செங்கோல் அப்படின்னா மீனாட்சி போய் சொக்கநாதத்தை கேட்கிற, ஐயா இந்த பூலோகத்துல வாழக்கூடிய பெண்கள் மாதிரியே நானும் கர்ப்பம் தரித்து புள்ள பெக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
அப்ப கணவராட்சி இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, அப்படியே நடக்கட்டுமா அப்படின்னு சொல்லி சொன்னனாலதான் மீனாட்சி கர்ப்பமா இருந்த காரணத்தினாலதான் மீனாட்சியை விட சொக்கநாதர் பாண்டிய நாட்டை அதிகமாக ஆட்சி புரிவார். சொல்லுவாங்க, மீனாட்சியோட சொக்கநாதர் தானே அதிகமா ஆட்சி புரிகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா மீனாட்சி கர்ப்பமா இருந்த காரணத்தினாலதான். அந்த அம்மா 4.25 மாதம் இந்த நாட்டை அரசாளுவாங்க, செங்கோல் கையில இருக்கும். ஆனா இவர் 7.75 மாதம் வச்சிருப்பாரு, அந்த செங்கோலை நாட்டை அரசாளுவார். மீனாட்சியை விட சொக்கநாதர் தான் அதிகமா பாண்டிய நாட்டை அரசாளுவார். அப்ப மதுரை மீனாட்சி வந்து கர்ப்பமா இருந்த காரணத்தினால மதுரை மீனாட்சியின் வயிற்றுல பிள்ளையா பிறந்தவர் யார் அப்படின்னா முருகப்பெருமானே உக்கிரபாண்டிய தேவன் என்ற பெயர்ல மதுரையின் பதில பிறக்கிறார். அவருக்கு எல்லா கலைகளையும் கத்துக் கொடுத்து விட்டு இவங்க இரண்டு பேரும் தெய்வமானதாக சொல்லப்படுது. பாண்டிய நாட்டை இவர் கையில செங்கோலை கொடுத்து விட்டு பாண்டிய நாட்டை அரசால சொல்லி இவங்க ரெண்டு பேரும் தெய்வமானதாக சொல்லப்படுது. அப்ப ஏற்பட்ட சிறப்பு அந்த முருகப்பெருமான் இருக்கு. இப்ப முருகப்பெருமான் கையில ஒரு செங்கோல் இருக்கே, அது எதுக்காக அப்படின்னா அவரும் உக்கிர பாண்டியன் என்ற பெயர்ல மதுரையின் பதி ஆட்சி புரிஞ்சார். அதனாலதான் அவர் கையில செங்கோல். இந்த மீனாட்சி கையில ஒரு கிளி இருக்கும், வாத்வாக்தேவின்னு சொல்லி ஒரு தேவதை. அந்த தேவதை என்ன பண்ணுமா, நம்ம வேண்டக்கூடியதை இன்னொரு தடவை மீனாட்சியின் காதை நினைவுபடுத்துமா, அதை கேட்டாங்களே நிறைவேற்றியான்னு சொல்லி. முருகப்பெருமான் கையிலே செங்கோல் மீது ஒரு கிளி இருக்கும். அந்த கிளி யாரு அப்படின்னா அருணகிரிநாதரே கிளியாக மாறி 51 கந்தர் அனுபூதி பாடினார். ஒரு மாறின இடம் எங்க கிளியா அப்படின்னா திருவண்ணாமலையில. அதனாலதான் கிளி கோபுரம்னு ஒரு கோபுரம் இருக்கும் மதுரையில, அங்கதான் கிளியா மாறினார். அப்ப கிளியாக மாறி 51 கந்தர் அனுபூதி பாடுறாரு. 51வது ஒரு கந்தர் அனுபூதி பாடினாரு. 51வது கந்தர் அனுபூதி தான் எது அப்படின்னா உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் உவனேன்னு சொல்லி பாட்டார். அப்ப ஏற்பட்ட சிறப்பு அந்த முருகப்பெருமானுக்கு இருக்கு. அப்ப ஏற்பட்ட ஒரு மீது எப்ப ஏற்பட்ட காதல், என்னுடைய காதல் சொல்லி முடிச்சு தோழியை சந்திக்க வேண்டும். சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, பின்னல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே. சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, பின்னல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே. சொர்க்கத்தின் வாசற்படி உன்னாலே உண்டாகும் ஞாபகங்கள் ஒன்றிரண்டு அல்லவே, ஒன்றுக்குள் ஒன்றான நீரலைகள் என்றும் ரெண்டல்லவே, சிற்றென்ன வாசலில் ஓவியமே, சிந்தைக்குள் ஊறிய காவியமே, எங்கே நீ அங்கேதான் நான் இருப்பேன், எப்போதும் நீயாட தோள் கொடுப்பேன். மோகத்தில் நான் படிக்கும் மாணிக்க வாசகமே, நான் சொல்லும் பாடல் எல்லாம் நீ தந்த யாசகமே.
சொர்க்கத்தில் வாசப்படி என்ன கனவுகளே
என்ன கனவுகளே பெண்ணல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியம்,
களஞ்சியமே,
சிந்தும் பனி துளியே நெஞ்சில் சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வா
சொர்க்கத்தில் வாசப்படி.
உன்னாலே நான் கொண்ட காயங்களை ஒன்றிரண்டு அல்லவே, கண்ணாலே நீ செய்யும் மாயங்களை என்றும் என்றும் அறிவேன். மின்சாரம் போல் என்னை தாக்குகிறாய், மஞ்சத்தை போர்க்களமாக்குகிறாய். கண்ணே உன் கண் என்ன வேலிடமோ, கை தொட்டால் நீ தொட்டால் மீட்டிடுமோ. கோட்டைக்குள் நீ புகுந்து வேட்டைகள் ஆடுகிறாய், நான் இங்கு தோற்றுவிட்டேன், நீ என்னை ஆளுகிறாய்.
சொர்க்கத்தில் வாசப்படி என்ன கனவுகளே.
பெண்ணல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வாசற்படி.